வணக்கம்.
சிவாய நமக, நமச்சிவாயம். சொல்லுங்கய்யா.
இப்போது எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்துக்கு மேலே செல்ஃபோன்லையும் கம்ப்யூட்டர்லையும், கம்ப்யூட்டரில் இல்லைன்னா கூட செல்ஃபோனை நோண்டுறதுன்னு ஆயிடுச்சு. எல்லாருக்குமே இன்றைக்கி கண் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு எரிச்சல் இருக்கிறதும் ஒரு வலி இருக்கிறதும், நாளடைவில் வந்து கண்ணாடி போடுற நிலைமைக்கு கொண்டு போகிறதும், அந்த கண்ணாடியை ஸ்டைலாக மாற்றுறதுக்காக உள்ள லென்ஸு வைக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த கண் நோய்க்கு எளிமையான மருந்து சித்த வைத்தியத்தில் இருக்கா?
இருக்குது, எல்லாமே நம்ம மருத்துவத்தில் இருக்குய்யா. உதாரணத்துக்கு எல்லா விஷயமும் எடுத்து நீங்கள் கேட்குறலாம் ஒரு மக்கள் சார்ந்து, ஒரு மக்கள் நலன் சார்ந்து கேட்குறீங்க. அதை என்னால் உணர முடியாதனால தான் உங்கள் Kayakalpam டிவிக்கு நம்ம வந்து ஆலோசனை சொல்கிறோம். வெளிச்சத்தில் தொலைச்சிட்டு இருட்டில் தேடினா எப்படி இருக்கும்? இருட்டை தொலைச்சிட்டு வெளிச்சத்தினா பார்த்துடலாம். தொலைச்சதை வெளிச்சத்தில் தொலைச்சிட்டோம், இருட்டில் தேடுறோம். அடுக்கு நந்தியாவட்டைன்னு இருக்குது பூக்கள்லேயே, அடுக்கு நந்தியாவட்டை. இந்த அடுக்கு நந்தியாவட்டைக்கு பேரே கண் மலர்னு சொல்லுவாங்க கிராமத்து மக்கள். இன்றைக்கி வயது முதிர்ந்தவங்க கிராமத்தில் இருக்க கேட்ட கேட்டவங்கன்னா நம்ம அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும். அந்த அதுக்கு பேரே கண் மலர். அதுக்கு நம்ம இப்போ அடுக்கு நந்தியாவட்டைன்னு சொல்லலாம். அந்த மொட்டை எடுத்து மூணு பூ எடுத்து கசக்கி அதை கண்ணில் விட்டாலே அந்த கண் சமுத்திரமாக சுத்தமாயிரும். அது ஒன்று. கண்ணுடைய நோய் வந்து நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க தொண்ணூற்றி ஆறு வகை. அது இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, எழுதி வச்சு தான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தா ஆனால் தொண்ணூற்றி ஆறு வகை நம்புங்க. அந்த தொண்ணூற்றி ஆறு வகை நோயும் இந்த அலோபதி டாக்டர்களுக்கு தெரியாது. காய்ச்சல்னு எடுத்துக்கிட்டால் அறுபத்தி நாலு. என்னடா கண்ணை பற்றி பேசல காய்ச்சலை பற்றி சொல்கிறான்னு நினச்சிடாங்க. காய்ச்சல் அறுபத்தி நாலு வகை, கண் நோய் தொண்ணூற்றி ஆறு வகை. அந்த கண் அன்னைக்கு வந்து குளங்களில் குளித்தோம், விவசாய நிலங்களில் பம்பு செட்டு இருந்துச்சு, தொட்டி மாதிரி இருக்கும், தண்ணி அதில் விழுந்து இப்படி வரும். அந்த தொட்டிக்குள்ளே இறங்கி குளிக்கல கண்ணை முழிச்சு பார்ப்போம். கண்ணுக்கான சத்து அந்த தண்ணியிலேருந்து கிடச்சிக்கிட்டு இருந்தது. அந்த பம்பு செட்டு கலாச்சாரம் போயிருச்சு, பம்பு செட்டில் குளிக்கிற பண்பாடு போயிருச்சு. குளங்களை அழிச்சிட்டானுங்க. குளங்களில் தண்ணி தேர்ந்திருக்கல, அந்த குளந்துகளில் முக்கி நம்ம கண்ணை விழிச்சு பார்க்கல கண்ணுக்கு தேவையான சத்து அதில் கிடச்சிரும். ஆகவே கண் நோய் இல்லாமல் இருந்தோம். திரும்ப அவங்களுக்கு நினைவுபடுத்துறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த அனைத்துமே நம்மளை நோயாளியாக்கி அனைத்துக்குமே வழிகாட்டியாக நம்ப வைக்கப்பட்டது தான் இந்த அதை வந்து நம்ம ஈஸியாக பார்த்தோம். அன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து கண்ணில் ஒரு குச்சி இடித்துருச்சு, ஒருத்தன் குத்திட்டால சின்ன பிள்ளை விளையாண்ட கண்ணு பாதிச்சிருச்சுன்னா கண்ணு செவந்து போயிருங்க செக்கச்சவேர்னு. அன்னைக்கு தாய்ப்பால் கொடுத்தவங்க யாராக இருந்தால் அந்த அவங்களுடைய பாலை வாங்கி ஒவ்வொரு சொட்டு கண்ணில் விட்டோம்னா அந்த கண்ணு வந்து சுத்தமாயிரும். இது நம்ம தமிழுடைய பண்பாடு, தமிழ் மக்களுடைய மருத்துவ வழிகாட்டி, மருத்துவத்துக்கு தேவையான ஒரு நிலையாக இருந்தது. உங்களுடைய கண்ணும் உங்களுடைய ஒளியும் உங்களுடைய கண் ஒளி தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் அளவறி போகாமல் இந்த kayakalpam டிவி சேனல் உங்களுக்கு தொடரும் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மருந்து வாங்கி மருந்து தேவையான வாங்கிக்கலாம். நம்பரு நம்பர் நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் பயனடையணும்னு விரும்புகிறோம். அதை வாங்கி நீங்கள் பயனடைஞ்சு உங்களுடைய ஒளி தெளிவாக இருக்க வேண்டும், வாழ்க்கையிலும் ஒளியாக வீச வேண்டும் என்று ஆசீர்வாதம் பண்ணி நான் இதை பிடிச்சிக்கிறேன். அவ்வளோ.